வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ஏற்கனவே ராசியை பற்றின முழு விவரங்களையும் பார்த்தாச்சு. அதாவது ஒவ்வொரு ராசிக்குமே என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருக்கும், எந்த மாதிரியான வாழ்க்கை அமைப்பு இருக்கும், என்ன மாதிரியான உறவு முறைகள் இருக்கும் அப்படின்னு விளக்கமாகவே பார்த்தாச்சு. அதே போல் லக்ன விவரங்களையும் பார்த்தாச்சு. ராசி அமைப்பை போலவே லக்னத்திற்கும் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படி இருக்கும் அப்படின்னு தனித்தனியாகவே சொல்லியிருக்கும். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இனி ராசி மற்றும் லக்னம் இது ரெண்டும் சேர்ந்த அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட லக்னம் மற்றும் ராசியாக ஒரு மனிதருக்கு அமைந்து வரும் பொழுது அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி சில விளக்கங்களை ஜோதிடத்தில் பொதுவாக சொல்ல முடியும். இனி அந்த விஷயங்களை பற்றி தொடர்ச்சியாக பார்க்கலாம். பதிவை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. எப்பவும் சொல்லக்கூடிய விஷயங்கள் தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் முழுமையாக உங்களுக்கு பொருந்தணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா ஒரு மனிதனை பற்றி அவங்களுடைய சுய ஜாதகம் மட்டும்தான் முழுமையான விஷயங்களை சொல்ல முடியும். மற்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு பொதுவான அமைப்பு கொண்டது தான். இங்கு சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கிராஸ் பண்ணி வருவீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் சில அனுபவங்களாகவும் உணர்வுபூர்வமான விஷயங்களாகவும் பெற முடியும். அதே போல் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்க வேண்டாம். ராசி லக்னம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சில ஐடென்டிட்டி மட்டும்தான். ஜோதிட பலன்கள் எடுக்கிறதுக்காக பொதுவாக தெரிஞ்சிக்க வேண்டிய சில விஷயங்கள் அவ்வளோதான். மற்றபடி 9 கிரகங்கள், 12 கட்டம், 27 நட்சத்திரங்கள் கொண்ட ஒரு அமைப்பு தான் நமக்கு முழுமையாக முக்கியம். அதுதான் ஒவ்வொரு செகண்டும் நமக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கிறது. அதனால் ராசி முக்கியமாக இல்லை லக்னம் முக்கியமாக அப்படின்னாலும் குழப்பிக்காதீங்க. நம்ம யாருன்னு கேட்டால் நம்மளுடைய பேரை எப்படி ஒரு அடையாளமாக சொல்கிறோமோ அந்த மாதிரி தான் நம்மளுடைய சுய ஜாதகத்திற்கு அடையாளமாக இந்த ராசியும் லக்னமும் அமைந்து வருது. மற்றபடி இங்கே எல்லாமே முக்கியம் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க.
கடகராசி Thulaam Laknam. இந்த கடகராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களை காரியவாதிகள் அல்லது காரியங்களில் கருத்தாக இருக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது கீதை சொல்கிற மாதிரி கடமை செய் பலனை எதிர்பாராதே அப்படிங்கிற வார்த்தை இவங்களுக்கு முழுவதுமாக பொருந்தும். பொதுவாக யோக வாழ்க்கை முறைகளில் 4 யோகங்களை சொல்கிறாங்க. ஒன்று பக்தி yogam, இன்னொன்று ஞான yogam, கிரியா yogam மற்றும் கர்ம yogam. இந்த நாலாவதாக சொல்லக்கூடிய கர்ம yogam அப்படிங்கிறத வாழ்க்கையில் பின்பற்றுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா எந்த ஒரு பலனையோ பிரதி உபகாரத்தையோ எதிர்பார்க்காமல் எந்த ஒரு செயலையும் யாராலையும் அவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியாது. அதனால தான் யோகத்தில் இருக்கிறவங்கள அவங்கள அந்த கர்ம யோகத்தை செய்யக்கூடியவங்களை கர்ம வீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அத்தகைய நிலைக்கு ஒரு தனி தைரியம் வேணும், ஒரு பக்குவம் வேணும். ஞானிகள் ரிஷிகளால் கூட முடியாது. ஏன்னா அவங்க வந்து கர்ம பந்தத்தை அறுத்துருவாங்க. அதுக்குள்ளே போய் சிக்கிக்கூடாது அப்படிங்கிற பயம்தான் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் கர்ம யோகிகளுக்கு அப்படி கிடையாது. அவங்க வந்து இஷ்டம் போல் எது வேணாலும் செய்வாங்க, ஆனால் அதோட பந்தப்படவே மாட்டாங்க. இது வந்து அவங்களுக்கு உரித்தான ஒரு சிறப்பான விஷயம். பகவத்கீதையில் கிருஷ்ணனே பார்த்தீங்கன்னா கர்ம யோகியாக மாறு அப்படின்னு தான் அர்ஜுனனுக்கு அட்வைஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ கேட்கறதுக்கு ரொம்பவும் சிம்பிளாக இருந்தாலும் கூட அதை வாழ்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதற்குன்னு ஒரு புரிதலும் பக்குவமும் வேணும். அப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலையை பெறக்கூடிய அமைப்பு இந்த கடகராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏற்படும். அதாவது வெறுமனே காரியம் மாற்றி கொண்டிருப்பது அப்படிங்கிறது ஒரு வேறு விஷயம். சும்மாவே இருக்க முடியாது, ஏதாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. உழைப்பா உயர்ந்தவர்கள் அப்படின்னு கூட அவங்களெல்லாம் சொல்லலாம். பட் எல்லாமே அதை வந்து அவங்களுக்கு குறித்தான ஒரு விஷயம்தான். தன்னுடைய தேவைக்காக அந்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டு வருவாங்க. ஜென்ரலாக சொல்கிறது காரியம் அப்படிங்கிறது எல்லாருனாலும் செய்யக்கூடியது. சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக உழைக்கக்கூடியவங்க தான். அது வந்து அவங்களுடைய தேவைக்காகத்தான் அது அமையும். இந்த கடகராசி துலாம் லக்னத்துடைய சிறப்பு என்னென்னா, மற்றவங்களுடைய காரியங்களுக்காக உழைக்கக்கூடியவங்க, தன்னலம் கருதாமல் உழைக்கக்கூடியவங்க, காரியவாதிகள். அவங்களுடைய வாழ்க்கையில் தனக்குன்னு செய்யக்கூடிய விஷயங்கள் காரியங்கள் பெரும்பாலும் செட்டே ஆகாது. தன்னை சார்ந்தவங்களுக்கு, தன் குடும்பத்தாருக்கு, தன்னை நம்பி இருப்பவங்களுக்கு அப்படின்னு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாருக்கும் வரக்கூடியது தனக்கும் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயமாகத்தான் இவங்களுக்கு அமையும். அப்படி தனக்கு இப்படியெல்லாம் இருக்கணும், தான் இப்படியெல்லாம் மாறணும் அப்படின்னு அவங்க கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவுமே அவங்களுக்கு பலன் கொடுக்கவே கொடுக்காது. இன்ஃபேக்ட் ராசி அதிபதி ஆட்சி நிலையில் இருந்து கர்மஸ்தானாதிபதியும் ஆட்சி நிலையில் இருக்கக்கூடிய ஒரே அமைப்பு இந்த கடகராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு தான் அமையும். ஜோதிடத்தில் இவங்களை பார்த்தீங்கன்னா அன்னதானம் அளிப்பவர்கள், கொடையாளிகள், உபயாதிபதிகள் அப்படின்னு பல விஷயங்களை சொல்கிறாங்க. எல்லாத்துக்கும் ஒரே பொருள் தான், தன்னலம் இல்லாமல் செயல்படக்கூடிய அமைப்பு. அப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறது விதி. அதாவது எல்லா கடகராசி துலாம் லக்னக்காரங்களும் தன்னலம் கருதாமல் தான் இருப்பாங்களா அப்படிங்கிறது அவங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் அமையும். அதாவது சுப கிரகங்களுடைய அனுகிரகம் பெற்றிருந்தால் மற்றவர்களுக்கு உதவிகரமாக, வழிகாட்டுபவராக, ஒரு நல்ல செயல் வீரர்களாக பிரபலத்துவத்துடன் அவங்க திகழ்ந்து வருவாங்க. அதுவே அசுப கிரகங்களுடைய சேர்க்கை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா மற்றவங்களுக்காக நிறைய விஷயங்களை செய்து கொடுத்து கொடுத்து மற்றவங்களுக்காக நீ வாழ்ந்து என்ன சாதிச்ச அப்படின்னு மற்றவங்க கேள்வி கேட்கக்கூடிய நிலைகளில் அவங்களுடைய வாழ்க்கை நிலையானது அமையும். இந்த மாதிரி சுய ஜாதகத்தில் அசுப கிரகங்களுடைய தொடர்புகள் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா இக்கரைக்கக்கரை பச்சை அப்படிங்கிற மாதிரி சில நேரங்களில் அவங்களுடைய கர்மா வந்து அவங்கள நல்வழிக்கு இழுத்துட்டு போக பார்க்கும், எதையும் எதிர்பார்க்காம செய்ய வைக்கும். ஆனால் சில நேரங்கள் இப்படி செய்கிறதுனால என்ன பிரயோஜனம், யார் தானே நம்மளை மதிக்கிறாங்க அப்படின்னு வெக்ஸாகி திரும்ப அவங்களுக்காக அவங்க செய்ய ஆரம்பிச்சிடுவாங்க. ஆனால் அப்படி செஞ்சதுக்கப்புறம் அதனுடைய பலன் தான் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஒன்றும் இருக்காது, ஜீரோவாக தான் இருக்கும். இதை வந்து அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கே ரொம்ப காலம் பிடிக்கும்.
ஸோ இங்கே சுபகிரக அமைப்புகள் இருந்தாலும் சரி, அசுபகிரக அமைப்புகள் இருந்தாலும் சரி, கர்மஸ்தானாதிபதி ராசி அதிபதி ஆட்சி நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு பெற்ற இந்த கடகராசி துலாம் லக்னக்காரங்க கர்மவாதிகளாக இருப்பாங்க. காரியம் மாற்றக்கூடியதில் திறம் பெற்றவங்களாக இருப்பாங்க. அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இங்கே சூட்சமமே. அதுதான் வந்து கர்மயோகியாக அவங்க மாறணும் அப்படிங்கிறது. பட் அது மாற விடாமல் தடுக்கிறது தான் இங்கே வேலையாகவே இருக்கும். ஏன்னா அவ்வளோ சீக்கிரம் யாரும் ஞானம் பெற்றக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த தீய சக்திகள் எப்போவுமே மும்முரமாக இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் அந்த சக்திகளால் சுதந்திரமாக செயல்பட முடியாது. அதெல்லாம் கேட்கறது கொஞ்சம் ஃபிக்ஷன் மாதிரி தெரியலாம். பட் ஜோதிடம் அப்படிங்கிறதே யார் யார் எப்போ எப்படி என்னென்ன இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிற சொல்லக்கூடிய விஷயம்தான். உங்களுக்கு என்ன நன்மைகள் வரும், என்ன தீமைகள் வரும், எது செஞ்சால் நல்லது கெட்டது அப்படிங்கிறத பகுத்து ஆராயக்கூடிய விஷயம்தான். அதனால் இந்த விஷயங்கள் கேட்குறதுக்கு கொஞ்சம் ஃபிக்ஷன் மாதிரி இருக்கலாம். பட் அதை புரிஞ்சுக்கிட்டால் லைஃப் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் ஜென்ரலாக இந்த கடகராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்க காரியவாதிகள். நல்ல பேச்சாற்றல் இருக்கும், நல்ல சிந்தனை திறன் இருக்கும். முக்கியமாக ரொட்டீன் work செய்யக்கூடிய விஷயங்கள் இவங்களுக்கு நிகர் இவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ஸ்மார்ட் work, ஹார்ட் work இது ரெண்டுமே வந்து பெருசாக செட் ஆகாது. ரொட்டீன் work அப்படிங்கிறது தான். அதாவது ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறதும் இவங்களுக்கு வந்து பிடிக்காது. அதுக்காக வெறுமனே சும்மா இருக்கிறதும் இவங்களுக்கு பிடிக்காது. எந்த ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கும் போக மாட்டாங்க. அளவெடுத்தார் போல் அவங்களுடைய நிலைகள் இருக்கும். ஸோ டெய்லி ரொட்டீன் லைஃப்பை பேலன்ஸ் பண்ணக்கூடிய அமைப்புகள் தான் அவங்க செயல்பட்டுக்கிட்டு வருவாங்க. அதாவது லைஃபுக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த பேலன்ஸ் தியரி அப்படிங்கிறது தான் work அவுட் ஆகும். மற்றவர்களுக்காக உதவக்கூடிய குணம் இருக்கும். மற்றவர்களை மகிழ்விப்பதில் இவங்களுக்கு ஒரு தனி ஆர்வம் இருக்கும். நார்மலாகவே இந்த துலாம் ராசி லக்னம் அப்படின்னு வந்துட்டாலே ஒரு விதமான கலை நயம் அவங்ககிட்ட வேலை செய்யும். இதில் கடக ராசியும் உள்ள சேரும் பொழுது மற்றவர்களுடைய ரசனையை புரிந்து கொண்டு மற்றவர்களை ரசிக்க வைப்பதில் இவங்க வல்லுநர்களாக இருப்பாங்க. மற்றவர்களுடைய சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி செயலாற்றக்கூடிய திறன் இவங்களுக்கு உண்டு. குறிப்பாக இவங்களை சுற்றி இருப்பவங்களை வந்து மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். நிறைய பேர் இந்த பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ட்ரஸ்ட்டு போன்ற விஷயங்களில் செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏன்னா இந்த கூட்டணிகள், சங்கம், அமைப்புகள், இந்த மாதிரி ஒரு குரூப்புக்காக செயல்படக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு உருவாகும். தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக கூட இவங்களுக்கு இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் ஏற்படுவதை பார்க்க முடியும். பெரும்பாலும் தொழில், வேலை, உத்தியோகத்தில் இந்த கடகராசி துலாம் லக்னக்காரங்க ரொம்பவுமே சிறப்பு வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பை வேணாலும் ஒப்படைக்கலாம். இவங்களை நம்பி ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோன்னா அது கண்டிப்பாக முடிஞ்சிடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். உணவு சார்ந்த விஷயங்கள், கலைத்துறை, மீடியா சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வாணிபம், கடல் கடந்து செய்யக்கூடிய விஷயங்கள், டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வியாபாரங்கள், குறிப்பாக அன்றன்றைக்கே தீரக்கூடிய பொருட்களை விற்கக்கூடிய அமைப்புகள், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பெரும்பாலும் சூட்டாகக்கூடிய அமைப்புகள். நார்மலாகவே இந்த கடகராசி துலாம் லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கோபமோ சந்தோஷமோ விருப்போ வெறுப்போ எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். நல்லதோ கெட்டதோ கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு இவங்க மாறிடுவாங்க. அந்த காலநிலை அப்படிங்கிறது இவங்களுக்கு ஏற்பட்டுடும். சும்மா அங்கேயே அப்படியே உட்காந்துருக்கா, அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான், அடுத்த ஸ்டெப் போகலாம் அப்படின்னு இழுத்துட்டு போயிடும். அவங்களாலையும் வந்து சும்மா அப்படியே இருக்க முடியாது. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த நிலைகளுக்கு மாறிக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த உணர்வுகள், உணர்ச்சி பூர்வமான விஷயங்கள், சுக துக்கங்கள், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு தான். 2 நாள் சந்தோஷமாக இருந்தாங்கன்னா 2 நாள் சோகமாக இருப்பாங்க, திரும்பவும் 2 நாள் சந்தோஷமாக இருப்பாங்க, திரும்பவும் 2 நாள் சோகமாக இருப்பாங்க. ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா அந்த உணர்வுகள் மாறிக்கொண்டே இருக்கும். அது இவங்களுடைய வேலை விஷயங்களையும் அதிகமாக பார்க்கலாம். ரொம்ப டென்ஷனாக இருப்பாங்க, அவ்வளோதான் வேலையெல்லாம் ஜோலி முடிஞ்சுச்சு அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் 2 நாள் கழித்து பார்த்தா எல்லாத்தையும் அவ்வளோ ஈஸியாக சுலபமாக முடித்து அதை பக்காவாக சரி ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அது வந்து இவங்களாலே புரிஞ்சிக்க முடியாது. அதான் அன்றைக்கி அப்படி இருந்துச்சு, இன்றைக்கி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிடுச்சு அப்படின்னு இவங்களே அடுத்து கேஷுவலாக போயிடுவாங்க. இது வந்து கடகராசி துலாம் லக்னத்துக்கே உண்டான ஒரு சிறப்புகள் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் ஒரு சில நிலைகளில் இவங்களுக்கு இதுவே கூட கொஞ்சம் நெகட்டிவாகவும் வேலை செய்யும். சில நேரங்களில் சில முக்கியமான விஷயங்கள் காரியங்களை கூட ரொம்பவுமே கேஷுவலாக எடுத்துகிட்டு அதை அப்படியே க்ராஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா மற்றவங்களுக்கு கொஞ்சம் டென்ஷனை ஏற்படுத்தும். மற்றவங்களுக்கு இவங்களை பார்த்தாலே எல்லாத்தையுமே ரொம்ப கேர்லெஸ்ஸாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஃபீலை கொடுத்துரும். ஸோ அதனால் இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான நிலைகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலுமே அதெல்லாம் வந்து பெரிய லெவலில் அஃபெக்ட் எதுவும் ஆகாது. பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு எப்போவுமே சமாளிக்கக்கூடிய நிலைகளில் தான் இருக்கும். இந்த காசு பண விஷயங்கள்லாம் எப்போவுமே கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடியவங்க. பட் வரவு செலவு விஷயங்களில் மட்டும் இவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இவங்களுக்கு வரவுகளை காட்டிலும் செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் கொஞ்சம் உண்டு. என்ன தான் காரியத்தில் கருத்தாக இருந்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் கூட ஏதோ ஒரு விஷயத்தில் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக வரவு செலவு இல்லாமல் கொஞ்சம் கணக்கு பார்க்காம கைவிட்டுடுவாங்க. ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு இந்த பொருள் வரவு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு. பட் வரவு செலவு விஷயங்களை இவங்க வந்து கொஞ்சம் கவனம் வைக்கணும். அதே போல் சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களும் அப்படித்தான் இவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். அடிப்படை தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையிலாவது இவங்களுக்கு இந்த சொத்து சுகங்கள் வாகன அமைப்புகள்லாம் அமையும். குடும்ப விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தை திருப்திப்படுத்தக்கூடிய நபர்களாக இவங்க இருப்பாங்க. குடும்ப உறவு முறைகள் கூட பெரும்பாலும் இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். வழக்கமாக இருக்கக்கூடிய குடும்பமும் இருந்தாலும் வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னு சொல்கிற மாதிரி சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது இருந்தாலும் கூட பெரும்பாலும் குடும்ப உறவுகளை சமாளிக்கக்கூடிய நிலைகளையே பெற்றிருப்பாங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் கூட பெரும்பாலும் இவங்களுக்கு ஒரு சாதகமான நிலைகளையே வேலை செய்யும். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு கொஞ்சம் பட்டும் படாமலும் இருக்கும். அதாவது தனிப்பட்ட முறையில் பெற்றோர்களுடைய நிலை அப்படின்னு பார்க்கும்பொழுது கொஞ்சம் மந்த நிலையில் இருக்கும். உடைய தாயார் எடுத்துட்டிங்கன்னா ஒரு மாதிரியான பய உணர்வு பெற்றவங்களாக இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரம் எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து வெளிப்படையாக எக்ஸ்பிரஸ் பண்ணவே மாட்டாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய தந்தையோட கண்ட்ரோலில் தான் பெரும்பாலான விஷயங்கள் அப்படிங்கிறது போய்கிட்டு இருக்கும். இவங்களுடைய தந்தை பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நல்ல பேச்சாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. பேசியே பல விஷயங்களை சமாளிச்சிடணும். கிட்டத்தட்ட அவங்கள பார்த்தா நிறைய விஷயங்கள் அவங்க கற்றுக்கவும் செஞ்சுருவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் அவங்களுடைய அமைப்புகள் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இருக்கும்.
பட் இவங்களுக்கு இவங்களுடைய உறவுமுறைகள், பெற்றோர்களுக்கும் இவங்களுக்குமான உறவுமுறைகள் அப்படின்னு வரும்பொழுது அதில் பெருசாக எந்த ஒரு குற்றம் குறையும் இருக்காது. எல்லாமே சமாளிக்கக்கூடிய நிலைகளை தான் இருக்கும். இவங்க அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள், அவங்க இவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஃபுல்ஃபில் ஆகிட்டு தான் இருக்கும். அந்த வகையில் பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இவங்க கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய நிலைகள்லேயே இருக்கும். உடன்பிறப்புகள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதுவும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஒரு மாதிரி கொஞ்சம் பட்டும்படாமல் தான் இருக்கும். பெரும்பாலும் உடன்பிறப்புகள், மூத்த உடன்பிறப்புகளாகட்டும் இளைய உடன்பிறப்புகளாகட்டும் நிறைய விஷயங்களை கொஞ்சம் பட்டும்படாமல் தான் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய உடன்பிறப்புகள்லாம் பார்த்திங்கன்னா வெளி விஷயங்கள் காரியங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. பெரும்பாலும் குடும்ப விஷயங்கள் அவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது இருக்காது. அடிக்கடி வெளியில் போகக்கூடியவங்க அல்லது மற்றவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களை தலையிடக்கூடியவங்க இப்படி தான் இருப்பாங்க. இப்போ பர்சனலாக இவங்களுக்குன்னு இந்த உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா வழக்கமான சமாச்சாரங்களை எதிர்பார்க்கலாம். அந்தந்த வயதுக்குண்டான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டு இருக்கும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்குது. இவங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உண்டு. பெரும்பாலும் இந்த குணாதிசய வேறுபாடுகள் அப்படிங்கிறது இவங்களுக்கும் இவங்களோட வாழ்க்கை துணைக்கும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இவங்க எந்த அளவுக்கு காரியவாதிகளாக இருப்பாங்களோ அந்த அளவுக்கு இவங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா பெரும்பாலும் கொஞ்சம் சுகவாசிகளாக தான் இருப்பாங்க. அவ்வளோ பெரிய லெவலில் ரிஸ்கெல்லாம் எடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் மேம்போக்காக தான் எல்லா விஷயங்களுமே இருக்கும். அதே போல் குணாதிசய வகையில் பார்த்தாலும் இவங்க சில விஷயங்கள் காரியங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பக்குவமாக, அமைதியாக, பொறுமையாக போகக்கூடியவங்க. பட் இவங்களுடைய வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா கோபம், கொஞ்சம் முரட்டு சுபாவம் அப்படிங்கிறதெல்லாம் அதிகமாக தென்படும். கொஞ்சம் மடம் பிடிக்கக்கூடிய குணம் அவங்களுக்கு உண்டு. பட் கான்ட்ரவர்சியலான குணாதிசயங்கள் இருந்தாலும் கூட ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகக்கூடிய தன்மை பெற்றவங்களாக இருப்பாங்க. ஆகையினால் இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது பெரும்பாலும் சாதகமான வகையிலேயே இருக்கும். குடும்பத்துக்குள்ளே இந்த பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் மூலமாக சில சங்கடங்கள் இவங்களுக்கு வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது இவங்களுடைய பெற்றோராகவும் இருக்கலாம் அல்லது இவங்களுடைய வாழ்க்கை துணையுடைய பெற்றோராகவும் இருக்கலாம். ஸோ அவங்க வகையில் திருமண உறவுகளுக்குள்ள சில சங்கடங்கள், மனஸ்தாபங்கள் வந்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பெரும்பாலும் சிறப்பாகவே இருக்கும். இவங்களைப் போலவே இவங்களுடைய குழந்தைகளும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் அவங்களுக்கு உடன்பாடுகள் அதிகமாக இருக்கும். நிறைய நட்பு வட்டாரங்களை உருவாக்கி கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. குழந்தை பருவத்தில் இவங்களுடைய குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு குரூப்பாக தான் இருப்பாங்க. எங்கே போனாலும் அவங்களுக்கு உண்டான ஒரு ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிப்பாங்க. எப்போவுமே ஒரு குரூப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு உண்டு. வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மற்றும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களை சிறப்பு பெற்றவங்களாக அவங்க அமைவாங்க. ஸோ நார்மலாகவே குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை அவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்கும். அதே போல் உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கூட அவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. பெரும்பாலும் அவங்க வகையில் பிரச்சனைகள், சங்கடங்கள் அப்படிங்கிறதால இருக்கிறதுல சின்ன சின்ன அரசல் புரசலான விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து போயிட்டு தான் இருக்கும். இது எல்லாருக்குமே இயல்பாக இருக்கக்கூடியதாக. மற்றபடி பர்சனலாக வந்து உறவினர்கள் வகையிலும் சரி, நண்பர்கள் வகையிலும் சரி எந்த ஒரு சங்கடத்தையும் ஏற்படுத்திக்க மாட்டாங்க. அதாவது இவங்களாக அதை பெரிபடுத்தாமல் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இவங்க போய் பேசினா பழகுனா எல்லாமே பேசவும் செய்வாங்க, பழகவும் செய்வாங்க. இவங்களாக எந்த ஒரு பிரச்சனையும் வளர்க்காமல் இருக்கிற வரைக்கும் பெரிய அளவில் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஸோ நார்மலாகவே இவங்களுக்கு இந்த உறவினர்கள், நண்பர்கள், உற்றார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதகமான நிலைகளை தான் வேலை செய்யும். என்னதான் மனஸ்தாபங்கள் இருந்தாலும் அதை மறந்து திரும்பவும் நல்ல முறையில் பழகக்கூடிய அமைப்புகள் இவங்களுக்கு உருவாகும். வெகு சிலர் மட்டும்தான் கொஞ்சம் ஈகோவோடு இருப்பாங்க, யாரிடமும் அப்படி போய் பழக மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் அந்த மாதிரி கொஞ்சம் வேலை செய்யும். மற்றபடி ஜென்ரலான அமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது இவங்களுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமான நிலைகளில் தான் இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த கடகராசி துலாம் லக்னத்தில் பிறக்கக்கூடியவங்க பல விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்களுக்கு சாதகமான வகையில் தான் அமையும். பட் அது எல்லாத்தையுமே வந்து சரியான முறையில் கையாளணும். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த கர்மயோகி கான்செப்டை இவங்க வந்து செயல்படுத்தணும். கிடச்சிருச்சு அப்படின்னு இவங்க வந்து இவங்களுக்கு அதை யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது கொஞ்சம் நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். பட் அதுவே வந்து சரியான முறையில் பயன்படுத்தும் பொழுது இவங்களோட வாழ்க்கை முழுவதுமே ஒரு சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை பெற முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.